இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்து சிவன் ஆலயம். அதே மாதிரி இதில் மண் எல்லாம் போட்டு நிரப்பியிருக்கிறேன். மெயின் இந்த மண்ணுகள் போட்டு நிரப்பினால் தெரியாது. அப்படிதான். நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே வந்து இந்த குட்டி இந்த கட்டடம் பார்த்துருப்பீங்க? இப்போ எங்களுடைய பாரதி என்ன பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால தவண்டு வந்து தான் சாதனை செய்யப்பட்டு வர்றார். வயது ஒன்று எடுத்து
உங்களுக்கு தெரியும். இந்த பொக்கிஷத்துக்கு உள்ளுக்கு போய் பார்க்க போறோம். வாருங்க, உள்ளுக்கு போய் பார்க்கலாம்.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா பூநகரி மண்ணின் என்ற பகுதியில் நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பங்கர். பங்கர்ன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து நிலத்துக்கு கீழே இருக்க பங்கர் எல்லாம் காட்டியிருப்பேன், எத்தனையோ பங்கர் உள்ளே எல்லாம் போய் காட்டியிருப்பேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது வந்து நிலத்துக்கு உள்ளே இல்லை, இது ஒரு அரண்மனமாக இருக்குது. அப்போல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டம் இல்லை, ஒரு வித்தியாசமான கட்டமைப்பு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை பற்றி எனக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கொமெண்ட் போடுங்க. மறக்காமல் இதை பற்றி தெரிஞ்ச ஆட்கள் உங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி சேவ் பண்ணி இதை என்னென்னு கேட்டு அபிப்பிராயத்தை சொல்லுங்க. இதை பார்ப்போம். இது பார்க்குறது மாதிரி சேனலுக்கு நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இது போன்ற காணொலிகள் நான் போடும்போது உங்களுக்கு வரும். காணொலி திறந்து பார்ப்போம் இங்கே என்ன மாதிரி இந்த கட்டடம் இருக்குன்றதை. இப்படியே மறக்காமல் லைக்கையும் தட்டி விட்டு காணொலி தொடருவோம். இப்போ இது எந்த பாதைன்னு தெரியாத ஏதோ ஒரு பாதைகளால் பாரதி என்னை விட்டுட்டார், நானும் விட்டுட்டேன். இங்கே போகிறோம், இங்கே போய் முடியுதா தெரியும். எங்கே தென்னந்தோட்டத்துக்கு போகுது. இந்த பூ பூத்துண்டா ஒரு நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். அது இந்த சீசன் ஒரு காலம் இது ஃபுல்லாகவே மஞ்சள் இலையில இருக்கும், ஒரு காலம் பச்சை, அந்த லைட் பச்சை கலர்ல நல்ல வடிவாக இருக்கும். இப்போ இந்த சீசன் தெரியல, பார்ப்போம் போய் இந்த சீசனாக இருக்குன்னு. இப்போ இந்த ரெண்டு பக்கத்துலேயும் கண்டல் தாவரத்தை பாருங்க, அழகா இருக்கும் இந்த இடங்கள்.
தாவரங்கள்.
ம் கண்டல் தாவரம் இருந்தா இந்த இறால் பெருகிறது, மற்ற கடல் அரிப்புகள் எல்லாம் தவிர்க்கலாம். இந்த பீச்சுக்கு ஒருக்கா வந்தேன் நான். இந்த பீச்சுக்கு வரத்தான் இது. அப்ப இல்ல தளிர் காலம் வந்தது, அதாவது இல்ல கொட்டி முளைக்கிற காலம் வந்து விட்டது. இப்ப நாங்க போக போறோம், மழை கொட்ட போற நினைக்கிறேன். என்ன நடக்குதோ நடக்கட்டுக்கும், பார்ப்போம்.
நான் ரெயின் கோட் வச்சுக்கேன், நான் நினைய மாட்டேன்.
எனக்கு பிரச்சனை இல்லை, அப்புறம் எங்கோட்டு பறிச்சு போடலாம்.
கேட்க ஒரு பொடி கொண்டு
என்னடா மழை பெய்ய வழுக்கிட்டு குளிர் காத்து அடிக்குது. நானும் முதல் கட்டு இங்க முதல் முதல் வரைக்க மழை பெய்தது. மழை பெய்தா இந்த ரோட்டுல குளிர் இருக்காது, ஆனா ஓட முடியாது. இங்க குளிர் காத்துனா அப்படி அடிக்குது. இங்க பக்கம் கடல்.
ஒன்றுமே இல்லடா.
ஓ
எடு எடு பெரிய ஆடு.
இப்போ இந்த ரோட்டு எத்தனை பேர் வந்திருக்கேன்னு தெரியாது. ஆனா இந்த இடத்துல ஒரு மூவாயிரம் ஏக்கர் காணி யாரோ ஒரு ஆளுக்கு இருக்குன்ற மாதிரி கதைச்சவே அது எனக்கு தெரியாது. யாரோட வடிவா வந்து நான் கேட்கல, தேவையில்லை இதை சொல்லி. ஆனா மூவாயிரம் ஏக்கர் காணி யாருக்கும் இருக்கான். இது வந்து இப்படியே போனீங்கன்னா இதுல பழைய காலத்து சிவன் கோயில் ஒன்று இருக்கு இந்த இடத்துல. ஆதி காலத்து சிவன் கோயில், சோழர் காலத்து சிவன் கோயில் என்று சொல்லி சிவன் கோயில். ஆஹ் அது மட்டும் இல்ல, இங்க ஒரு மண் மலை இருக்குது. அதை பார்த்தாலும் அழகிய காட்சியா இருக்கும். ஆனா அதடிக்கு தான் போறோம்னு தெரியல, அதடிக்கு போக முடியல இருக்கும்னு தெரியல. ஆஹ் அதுக்கு முன்னுக்காக இருக்கலாம். இந்த அந்தோனியர் ஆலயம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு புது தேர் ஒன்று செய்யப்பட்டு இழுக்கப்பட்டது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அந்தோனியர் ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்து சிவன் ஆலயம். இதை வந்து இப்போ தொல்லியல் பொருள் பொறுப்படுத்திருக்குது. அது இந்தியாவில் எந்த ஆலயம் சிவன் ஆலயம் ஒன்று கட்டினம் புதுசாக.
பார்க்க போகிறோம். மிகவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் போகிறோம். மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் வரையில எல்லாமே இல்லை, பெரிய கஷ்டப்பட்டு போகிறோம். பார்ப்போம் உள்ள என்ன இருக்குன்னு.
இல்லை எனக்கு பதிலாக தாத்தா காய்ச்சி கொண்டு வருது. என்னண்டா இன்றைக்கு நானும் தாத்தா சரியாக கஷ்டப்பட்டோம். என்ன நினைக்கிறீங்க? கஷ்டப்படாமல் வந்த நீங்களே?
ஐயோ,
ஐயோ, மோட்டார் சைக்கிள் பழுதா போய் தள்ளுப்பட்டு கடைசியாக வந்த பாரதி என்ன நாங்கள் எங்கேயோ நாங்கள் எங்கேயோ அவ்வளோத்துக்கு ஒரு கஷ்டம். இண்டையப்பட்ட கஷ்டம் நாம் வாழ்க்கையில் படையில. அப்படி அது மோட்டார் சைக்கிள் கூட மண் நிலம் தள்ளவும் முடியலை, உருட்டவும் முடியலை. அம்மா கடவுளே.
சென்சர் மாடல் ஒன்றும் தெரியாது.
ஓ அதோட இந்த இந்த பைக் வந்து ஃபுல்லாக ஏபிஎஸ் சென்சார் மாடல், ஒன்றும் செய்யலாது, மனுவலாக ஒன்றும் செய்யலாது, எல்லாமே ஃபுல்லாகவே இதுதான். அங்கே கொண்டு போய் சிஸ்டத்தெலாம் அப்டேட் பண்ணணும் கொப்ப கம்ப்யூட்டரில். ஐயோ, இந்த மோட்டார் சைக்கிளில் வேண்டுறவங்களும் எங்களை வச்சு போடுற பாடு தாண்டு கொண்டு இருக்குது.
தான் ஒன்று இருக்குது. உயர்ந்து இந்த கட்டணத்தை நான் சுட்டி பழைய தான் ஒன்று இருக்குது.
நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே வந்து இந்த புட்டிப்பா இந்த கட்டடம் பார்த்துருப்பீங்க?
நாங்கள் ஒருக்கா வந்ததுக்கு இல்லை, அது பிறகு நாங்கள் இப்போ தான்.
எத்தனையா மட்டும் வந்த நீங்கள்? கிட்டெல்லாம் வந்த நீங்களோ?
ஆ
இப்போ அப்போ இராணுவம் இந்த இதுக்கு முதல் இங்கே?
அதனால நாங்கள் ஒன்றுக்கு இல்லை இல்லை இல்லை.
அப்போ இங்கே இல்லை இராணுவம். அப்போ நீங்கள் இப்போ தான் வந்த நீங்கள் கிட்டடியில்?
ஆ நாங்கள்
உப்பான தெரியும் உங்களுக்கு இதில் இருக்குதாண்டு.
எங்களுக்கு முதல்ல தெரியாது. நாங்கள் வந்து நான் கண்டிப்பாக வந்து மூணு மாதத்துக்கு பிறகு தான் தெரியும் முஸ்லீம் நான் கம்பு உடைக்கிறாங்க. அப்போ எங்கள் அது பிறகு தான் நாங்கள் இந்த கோயிலுன்றது கோயிலுக்கு போய் தான் பார்க்குறோம். நாங்கள் அப்போ கோயிலுக்கு போய் அதுக்கு வந்து பார்த்துனாங்க கட்டுறம் வந்தது. அப்போ கம்பு உடைக்க நாங்கள் போய் மறைச்சினாங்க முஸ்லீம்காரங்க.
ஆ, யாரோ வந்து கம்ப்யூட்டர் ஜெயிலோ? ஆ ஆ ஆ என்ன க ஆமரில் ஒன்று வந்து சுட ஜெயிலோ?
வால்புறம் வால்புறம் தான் ஆமரம் கொண்டு வந்து அர்த்தம் இஞ்சும் கொண்டு வந்து அந்த கட்டம் ரெண்டு உடைஞ்சி.
பால் பிளேட்டால்? ஆ ஓ ஓ அப்போ நீங்கள் ஊர்க்காரரா சேர்ந்தா தடுத்துட்டீங்க.
இது இது வந்து ஆமிக்காங்கன்னது இந்த கட்டுறது அத்து என்ன நடக்குது அவ்வளோதான்.
கீழே பார்க்குறது என்ன கிடக்கண்டு. ஓ ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் எங்களுக்கு என்னென்னு தெரியாது.
ஆ ஓகே
நான் இந்த இந்த பூனாரி கண்மணியில் இருக்கிறேன். நான் தொங்கல்ல நான் மட்டை வெட்ட வந்தேன். நான் இது இங்கே சுடலை இருக்குது. பின்ன நான் மட்டை வெட்ட வந்த இடத்துல இந்த கட்டத்தை கண்டேன். கண்ட இடத்துல முதல்வருக்கு வந்து பார்க்க முஸ்லீம்காரன் கம்பி உடைக்கப்புறம் மறைச்சினாங்க. அப்போ எல்லாம் டூர்காரரும் வந்து சில பேர் வந்து பல பேரும் வர இடம் இல்லை வந்து வந்து பார்த்துட்டு போகிறது. அது நாங்கள் மற்றது வேறு இதெல்லாம் சொல்லிடலாம். ஏன்னா டூருக்கும் வரவியே இருக்கணும். மற்றது எங்களை சிறு பாமிகளை கொண்டு வந்து வச்சு அநியாயம் எல்லாம் செய்கிறதும் இதுக்கு இருக்குது. அப்போ நாங்கள் அதை தடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஆட்கள் இல்லை. இங்கே மக்கள் பக்கத்தாக குறையில நாங்கள் ஒன்றும் செய்யலாம் எங்களுக்கு. ஏன்னா எங்களை முன்னாள் இருக்க காலப்பகுதியில் இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை. இன்னும் இப்போ சின்ன இதுலேயே இப்போ கம்பேஸ் படிச்சுட்டு இப்போ சின்ன பிள்ளைகள் எல்லாம் இது சித்திரைக்கும் மற்றது பதினெட்டு வயதும் பதினேழு வயதுலையும் கம்பேஸ் படிச்சுட்டு வந்து திருமணம் செய்யணும். அப்போ அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இருக்குது.
சரி, நன்றி. எவ்வளோ நேரம் எங்களை பார்த்துக்கணுண்டா நீங்கள்?
எவ்வளவு நேரம் அனுக்கிறேன்னு சொல்லுங்க. நான் அதுக்கு ஓடி வந்து மறைக்கிறேன், நீங்க போய் கொண்டிருக்கிறீங்க.
ஓ எங்களை தெரியும், நாங்கள் அப்படி இழுத்துக்கணும். மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட்டும் பெறாதான் இப்போ.
நல்ல நாவப்பழம் கிடக்கு.
அதான் தள்ளி கொண்டு நாங்கள் போடுற பாடுண்டா கடவுள் காக்க.
சரி வாங்க வாங்க.
இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து என்ன மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் அரண்மனையில் கட்டும்போது ஒரு பக்கம் அகழி, இப்போ இந்த அகழிக்கு நடுவில் கோட்டை இருக்கிற மாதிரி இங்கே சுத்த வர மண் நடுவுக்கெல்லாம் இந்த கட்டுறோம். இப்போ அந்த கட்டுறதுக்காக நாங்கள் போகிறோம். கட்டுறோம்னு இது சொல்ல முடியாது, பங்கர். இது ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்குது. இது வரைக்கும் நான் பார்த்த பங்கர்லேயே வித்தியாசமான அமைப்பு. போய் பார்ப்போம். இது வந்து விடுதலை புலிகளால் பாதிக்கப்பட்டதோ இராணுவத்தால் பாதிக்கப்பட்டதோன்னு வடிவாக சொல்ல முடியல. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கர் மாதிரி தான் இது இருக்குது. வடிவாக போயிருக்க உள்ள பார்ப்போம்.
இருக்கிறது வாய்ப்பு நூறு வீதம் இல்லை.
இது பார்த்தீங்கன்னா இது கம்பியல் எல்லாம் முக்காலஞ்சி கம்பியல் போட்டு செய்திருக்கணும். அரை இஞ்சி முக்காலஞ்சி கம்பியலால் இதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதுக்குள்ளால எல்லாம் போகிற பாதை இருக்குது. அதே மாதிரி இது உள்ளே இருந்து மேலே வந்துட்டோ இந்த சக்கை வச்சு தகர்த்தப்பட்டிருக்கோ என்னன்னு தெரியல படிவாடிதில். இங்கே உள்ளே பாருங்க, உள்ளே ஒரு புள்ள மண் மேடு வச்சு கீழாலையெல்லாம் பதுங்குதளம் மாதிரி இதுக்குள்ளாலையெல்லாம் போகக்கூடிய மாதிரி வசதிகள் இருக்குது.
இது இப்படி வந்து இதுக்குள்ளாலெல்லாம் போகலாம். ஐயோ அவங்கள போயிடாதோ, விழுந்துட்டோன்னு தெரியல. விழையிலையா? இந்த இடத்துல எல்லாம் உடப்பட்டெல்லாம் இருக்குது. இது இந்த இடம் இந்த சுவர்ண மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒட்டாடி. இது அமைப்பு ஒரு வித்தியாசமாக இருக்குது. உள்ளே போனால் அந்த சுற்றி சுற்றி கொண்டு உள்ளே வர்ற மாதிரி, ஒரு பக்கத்துக்கு போனால் ஒரு பக்கத்தில் வராத மாதிரி எல்லாம் செய்து கிடக்குது. இது ஒரு வித்தியாசமாக இது என்னண்டே விளங்குது இல்லை. இது ஒரு கோட்டை மாதிரி தான் கட்டி கிடக்கு. அந்த கோட்டையில் நின்று போகிற வாராக்களை வெளியில் பார்க்குற மாதிரிலாம் செய்திருக்கீங்கன்னா. இப்போ நான் மேலால் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இது ஃபுல்லாக இதுன்ற வேலை முடியலையேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே கம்பியல் விட்டுருக்கு. இந்த கம்பியலை கட்டித்தான் அந்த வேலை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும் போல கிடக்கு. இதுக்கு மண்ணெல்லாம் போட்டு மூடி கிடக்கு. இது என்ன நடந்ததுன்ற வடிவாக தெரியலை. இப்போ நான் கட்டுறதுக்கு மேலே நிற்கிறேன். இப்போ நான் மேலே ஏறிட்டேன். திருப்பி எதால் ரங்குறேன்னு தெரியலை.
பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த வகையிலே இந்த பெரிய ஒரு சுவர் அமைக்கப்பட்டு, பெரிய ஒரு நிலபங்கர் அமைக்கப்பட்டு, பெரிய ஒரு தளமாக இந்த இடம் பாவிக்கப்பட்டிருக்கிறது. பல போராட்ட களமுனைகளுக்கு இந்த இடத்திலிருந்து பல உதவிகள் போய் சென்றிருக்கிறதாக இந்த ஊர்வாசிகள் தெரிவிக்கிறார்கள். அதையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக இதுக்குள்ள வந்த உடனே ஒரு ஒரு ரூம், அதாவது உள்ளுக்கு வந்த உடனே ஒரு ரூம் இருக்கு.
தாத்தா அப்போ ரிவ்யூ தாராம.
அந்த ரூமுக்குள்ள வந்த மனுஷன் சொன்னா வந்து வந்த மட்டும் தெரியாது பாருங்க, தெரியாது. அப்ப வெளியில நிற்கிறார்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி அவை அவையில நாங்கள் என்ன செய்யறோம்ன்றும் தெரியாது. அப்படி ஒரு அமைப்பு ஒன்று அமைஞ்சிருக்கு. இது வந்து கூடுதலாக அமைஞ்சிருக்கு. ஆனால் பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த இடத்துல கீழே வந்து கல், சல்லிக்கல், மண்ணுகள் இந்த இடத்துல எல்லாம் இருக்கு. இது ஏன் வந்ததுன்னு சொன்னால் எங்களுடைய ஸ்ரீலங்கா இராணுவத்தினர், அதாவது யுத்தம் அவனிக்கப்பட்டதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் இந்த இடத்துல வேற ஏதாவது இருக்கும் என்ற ஒரு நப்பாசையோட தோண்டி இருக்கிறேன். ஆனா இந்த இடத்துல வெறும் சல்லிக்கல்லை மட்டும்தான் அதை எடுத்திருப்பேன்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்ப அவையில அப்படியே தோண்டி போட்டு அப்படியே அப்படியே விட்டுட்டு போடணும். பாருங்க, கொஞ்சம் இதுக்கெல்லாம் அள்ளி போட்டு அவையில அவைய இந்த பாட்டில் விட்டுட்டு போடணும்.
இது என்ன மாதிரி பயன்படுத்திருக்கீங்கன்னு தெரியல. இது இராணுவம் பயன்படுத்தினோ இல்லை விடுதலை புலிகள் பயன்படுத்தினோன்னு தெரியல. ஆனால் விடுதலை புலிகள் தான் செய்ததுன்னு சொல்லி நாம் இந்த இந்த ஊர்வாசிகள் பார்ப்போம் இதை எப்படி பயன்படுத்தப்பட்டாண்டு. இப்போ இதில் நின்று வந்து அந்த இராணுவம் வந்து அந்த சோதனை கண்காணிப்பில் ஈடுபடுற மாதிரி இதுலேயும் இந்த கண்காணிப்பில் ஈடுபடுற மாதிரி இப்படி ஒன்று வச்சிருக்க ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இதில் மண்ணெல்லாம் போட்டு நிரப்பியிருக்கிறேன். மெயின் இந்த மண்ணுகள் போட்டு நிரப்பினாலும் தெரியாது. அப்படி இதால் வந்தீங்கன்னா இப்படி திரும்பி போகக்கூடிய மாதிரி இருக்குது. வேப்ப மரம் எல்லாம் வளர்ந்துருக்கண்டா இது கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகவே விடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு வித்தியாசமாக அமைப்பாக கிடக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்த சுவர் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதால் வந்து இப்படி வெளியில் போகிறதா இருக்குது. ஆனால் அதுக்கும் உடைப்பட்டிருக்குது. இந்த இந்த முன்னுக்கு வந்தது எல்லாமே உடைச்சிருக்கணும். இது என்னத்துக்கு கட்டினவையில் எதுக்காக கட்டினவில்லைன்னு வடிவாக தெரியலை. இதுக்கு இருந்த முன்னுக்கு இருந்தது எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த பக்கம் நுழைவாயில் மாதிரி இருந்திருக்கு, அதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வந்து மண் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பிளேட் பிளை இப்போ நான் சட்ரிங்கன்னு சொல்லுவோம். அந்த சட்ரிங் மாதிரி அடித்து அதுக்கு மேலே தான் போட்டு இது செய்திருக்கணும். இது என்னத்துக்கா இருக்குமென்று வடிவாக தெரியலை, யூகிக்க முடியலை. இது பங்கர் சிஸ்டம் ஒன்று தெரியலை. இங்கே பாருங்க, இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. கீழே இடைவெளி விட்டு நடுவுக்குள்ள மண் எல்லாம் போட்டு ரப்பி கிடக்கு, இல்லை இராணுவம் போட்டு ரப்பினது வடிவாக தெரியலை.
உண்மையில ஒரு கஷ்டமான இடம் மாதிரி தான் நான் இதை தெரிஞ்சும் பார்ப்போம்.
இங்கே பாருங்க மண்ணுகளை. இது என்னத்துக்காக பயன்படுத்தப்பட்டன்னு வடிவாக தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு எண்கோணி வடிவில் இது இருக்குது. இது வந்து ஒரு தரப்பு இப்போ விசாரிக்கும் பொழுது இந்த இடத்த ஒரு ஆள் கேட்கும்போது சொன்னார், இதில் இருந்து மண்டதீவு இராணுவத்துக்கு அடித்ததாகவும் அங்கிருந்து இங்கே அடித்ததாகவும். இதில் கேட்கும்போது சொன்னார், இது வந்து மண்டதீவில இருந்து இங்கே இராணுவங்கள் வருவதை தடுப்பதற்காக இது கட்டப்பட்டேன்னு சொல்லி நாம் உண்மையாக பொய்யோ தெரியல வடிவாக. இந்த பங்கரை பற்றி எங்களோட உறவுகளுக்கு ஏதாவது தெரிஞ்சால் மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்க. இது என்னத்துக்கு பயன்படுத்தினாவே, இது என்னத்துக்கு இருந்தது, இல்லை இராணுவமாக யார் இது பயன்படுத்த, பொதுமக்கள் ஏதாவது தங்களோட தேவைக்காக பயன்படுத்தப்பட்டதிலோ ரெண்டாயிரம் தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்க இது என்னத்துக்காக பயன்படுத்தப்பட்டேன்னு சொல்லி. ஆனால் இது பங்கரன்னா நிலத்துக்கு கீழே இருக்கும், இது நிலத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே எந்த ஒரு மூடியலும் இல்லை. ஏண்டா மேலேருந்து வார செல்லுகள் விழுந்தா எல்லாம் கீழே இருக்கிறார்களுக்கு ஆபத்து வரும். ஆனால் இது என்னத்துக்காக பயன்படுத்தன்னு வடிவாக தெரியலை. என்னத்துக்காக இது பயன்படுத்தப்பட்டிருக்கும் மட்டும் வடிவாக தெரியலை, என்ன காரணம் மட்டும் தெரியலை. ஆனால் இதை நான் சொன்ன போல தான் பாருங்கோ, இது சுத்த வர புல்லாக மண் மலை என்று சொல்லலாம். மண் மலை சுத்த வர அதுக்கு நடுவில் இந்த கட்டடம் இருக்குது. இந்த மண் மலையை கிட்டத்தட்ட ஒரு பனை உயரம் வரும். கீழே இருந்து பார்த்தா ஒரு பனை உயரம் இருக்கும். ஆனால் இந்த இடத்துலயே பனையில் நின்று வளர்ந்து அந்த பனையே ஒரு ஒரு பனைக்கு மேலே நிற்குதுண்டா அப்போ அந்த பனை இவ்வளோ உயரமாக இருக்கும். அவ்வளோ ஒரு உயரமான இடம். கிட்டத்தட்ட இதில் மண்ணில் உயரமே இங்கே இதுக்கும் இதுக்கும் பாருங்க இவ்வளோ உயரம் உண்டு. இந்த மண்ணுக்கும் இந்த கட்டுறதுக்கும் இருக்க உயரத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரம் பெறும் இந்த ரெண்டு, அதாவது இந்த மண் மலையின் மேல் உச்சத்துலேருந்து அந்த கட்டுறத்தின் அடி. அந்த இடத்துல எங்களோட தாத்தா பாருங்க மேலே ஏறி நின்று எல்லாம் இதை வீடியோ எடுக்கிறார்.
இது வந்து இந்த
இந்த கட்டுறத்தை வந்து இரும்புக்காக வந்தீங்கன்னா இந்த முஸ்லீம் வியாபாரிகளால் உடைக்கப்பட்டிருக்குது இந்த அண்ணன் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு சொல்லி இராணுவத்தால் தோண்டப்பட்டிருக்கு, புதையல்கள் ஏதாவது இருக்கும் அந்த மாதிரின்னு சொல்லி இராணுவத்தால் தோண்டப்பட்டிருக்குது. என்னென்னு இதுக்கெல்லாம் வந்திருப்பின மாக்கள் ஏண்டா யாரும் தெரிஞ்சபடியால் தான் வந்தது. ஆனால் இவைகளுக்கு தெரிஞ்ச வகையில் இங்கே இரும்புடைக்க வந்த சத்தங்களை கேட்டு தான் தாங்கள் வந்ததாக கூறினோம். உண்மை போய் வடிவாக தெரியாது, என்ன நடந்துச்சோ யாருக்கு தெரியும். மற்றது இந்த இடத்துல ஒன்று ரெண்டு சட்டவிரோதமான செயல்களும் நடக்கிறதாக இந்த ஊர்வாசிகள் மிகவும் மனமுடைஞ்சி சொல்லினோம். இங்கே அதுகளெல்லாம் தவிர்க்க வேணும்னு சொல்லி இளம் சமுதாயங்கள் இப்படி கெட்டு போகிறது தங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை என்று எல்லாம் சொல்லினோம். காணொலியை திறந்து பாருங்க, அவை என்ன எல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் சொல்லினோம்.
உங்களுக்கு தெரியும், இந்த பொக்கிஷத்துக்கு உள்ளுக்கு போய் பார்க்க போறோம். பாருங்க, உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இது வேற எதுவுமே இல்லை. எங்களுடைய பலம் எப்படி இருந்திருக்கிறது, எங்களுடைய போராளிகள் இந்த ஆட்டியை இந்த இந்த இடத்திலே பாதுகாப்ப வைப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார்கள், எவ்வளவு ஒரு கிட்டத்தட்ட பாருங்க, இது எத்தனை எத்தனை அடி இந்த இடத்திலே இங்கே எங்களுடைய எவ்வளவு ஒரு தொழில்நுட்பமாக, அதாவது உங்களுக்கு தெரியுமோ தெரியாத ராஜராஜ சோழ சோழ காலத்திலே அந்த நேரத்திலே தமிழன் இந்த கட்டிடக்கலையை வந்து திறமாக செய்திருந்தவர். அதே மாதிரி அதுக்கு தளர்ந்தவர்கள் அதை சளைத்தவர்கள் இல்லை என்றதை நிரூபிக்கும் பட்சத்திலே எங்களுடைய உறவுகள் எங்களுடைய தெய்வங்கள் எப்படி நீட்டா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பவரை யூஸ் பண்ணி ஒரு மூளையை யூஸ் பண்ணி இதை செய்திருக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்த பாருங்க, இதுலேயும் ஒவ்வொரு ஊட்டிகள், அதாவது கண்காணிப்பு கண்காணிக்கிறதுக்காக மட்டுமே இது பாவிக்கப்பட்டிருக்கிறது. இங்காலேயும் ஒரு ஓட்டை இருக்குது. இந்த இதை தான் நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டணுமன்றதுக்காக தான் அந்த சுற்றி காட்டி இருக்கிறோம். பாருங்க, அதே அங்கால நான் என்ன மாதிரி ரூமுகளை காட்டணுமோ அதே மாதிரி தான் இங்கால ரூம் இருக்கு. இங்கால வந்து உடைக்கப்பட்டு இருக்கு. தயவு செய்து எங்களுடைய உறவுகள், புலம்பெயர் உறவுகள், நீங்கள் புலம்பெயர் நாட்டிலிருந்து வந்தால் கட்டாயம் இதை வந்து பாருங்க. எங்களுடைய காவல் தெய்வங்கள் வாழ்ந்த வீடு.
இந்த கட்டுறத்தை வந்து உடைச்சது வந்து இராணுவம் இல்லை, இது வந்து இரும்புக்காக ஒரு சிலரால் தான் உடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், இப்படியான இடங்கள் வந்து இருக்கிற இராணுவமே உடைக்காம விட்டதை நீங்கள் உடைப்பது மிக தவறு. மற்ற அது வந்து ஊர் மக்களால் வந்து முறியடிக்கப்பட்டு இந்த இடமானது இப்போ இருக்கிறது, பக்குவமாக பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து இராணுவம் கிண்டி பார்த்ததான் இங்காலேருந்து அங்கால என்ன இருக்குன்னு அங்காலேருந்து வெறும் மண் தான் இருக்குன்னு சொல்லி அப்படியே விட்டுட்டு போயிட்டுனா. இந்த இடத்துல பாருங்க, கீழே இந்த அநேகமாக சீமந்து பேப்பரில் பொலித்தீன்கள் ஏதாவது போட்டு தான் செய்திருக்கிற போல நடக்குது. ஆனால் இது கீழே மண் ஃபுல்லாக தோண்டினா இது அப்படியே கீழே விழுந்துரும். ஆனால் அவ்வளோ தோண்டி போட்டு பார்த்துட்டு ஒன்று மில்லியன் விட்டுட்டு போயிட்டினா. இதுக்கு இந்த கிரவல் டஸ்ட் மண்ணுகள் எல்லாம் என்னத்துக்காக இந்த இடத்த வந்தேன்னு தெரியாது. ஏன்னா இது ஃபுல்லாக மண்ணால் நிறையப்பட்ட ஒரு இடம் உண்டு. இப்போ எங்களுடைய பாரதி என்ன பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளால தவண்டு வந்து தான் சாதனை செய்யப்படுன்னு வர்ற வயது ஒன்று நேரத்தில் கடவுளே மண் புதஞ்ச என்ன நிலைமை
இந்த வங்கரை வந்து உண்மையிலே மண்டே இருக்காராப்பா.
பளிச்ச அடிக்குது சூரிய வெளிச்சத்துக்கு.
வரமாட்டீங்க, தவண்டு வாங்க மற்ற பக்கத்தால். அநியாய உயிர்.
அப்பா, இது காலை என்னண்டு ஏறுண்டு தெரியல. சரி, ட்ரை பண்ணுவோமா?
ஏன் தேவையில்லாமல் உடும்பு வந்த மாதிரி வாரீங்க?
எல்லாம்.
இதுக்கு மேலே வந்து மூடி போடுறது தான் இதில் பிளானாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்த இந்த சல்லி கல்லையில் போட்டால் கொங்கிரீட் போடக்க பிடிக்கிறதுக்காக தான் இது செய்தது. இதுக்கு மேலே கம்பி எல்லாம் இருக்கு. இதுக்கு மேலே கொங்கிரீட் போட்டு மூடுறது. இதில் இந்த ஓட்டைகளுக்கெல்லாம் வந்து யாரும் மெடிக்கிறோம்னு பார்க்குறது, அதாவது வேவு பார்க்குறது, மற்ற மற்ற என்னென்னு சொல்கிறது, வேவு பார்க்குறது அப்படின்னா சொல்கிறது. அதாவது அந்த ஊடுருவலாக பார்க்குறேன்னு சொல்கிறது.